சிட்டு இங்கே பார். விட்றா பட்டு. சிட்டு நீ வா சாமி, சிட்டு பா. ஓடி என் தங்கம், நீ மட்டும் விளையாடுற, பாப்பா விளையாட கூப்பிடல. நீ நீ பா பேட் கேர்ள். சிட்டு வா சாமி, ஓடி என் தங்க பிள்ளைங்க நீங்க. சின்னுக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி நிக்குச்சு காஞ்சி சின்னுக்குச்சு காஞ்சி நிக்குச்சு கா விடு விடு விடு, நீ விடு நீ விடு நீ விடு. சின்னுக்கு சிக்கன் ஜின்னுக்கு சிக்கன் அஞ்சுமா நீங்கோ பாரு பாரு பாரு. ஏய், அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் யார் உன்னை விளையாட கூப்பிட்டதுன்னு தெரியலையே. நீ இப்போ எதுக்கு விளையாட வந்திருக்கே? நீ வா பட்டு, நீ வா சிட்டு, நீ வா. யார் என் சிட்டு, நீ வா என் சிட்டு, நீ என் சிட்டு தான். நீங்கள் எல்லாம் சோம்பேறிங்கம்மா, படு சோம்பேறிங்கம்மா. வாடா சிட்டு பிள்ளை வாடா, வாடா சிட்டு பிள்ளை வாடா, வாடா சிட்டு பிள்ளை வாடா, வாடா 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 வாடா. இதை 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 இவ இவ தான் இவ தான் இவ தான் இவ தான் எகிறது. எம்மோ எம்மோ எம்மோ, இது விட்டுடு. சிட்டு இந்த சிட்டு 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 சிட்டு. சரியான சோம்பேறிங்க. இழுத்த விட மாட்டேன்றாளே. எம்மோ எம்மோ எம்மோ. சரி சரி, நீ தான் விளையாடு, நீ தான் விளையாடுமா என் தங்கமே, என் தங்கமே. நீங்கள் விளையாடுங்கம்மா என் தங்கமே, நீங்கள் விளையாடுங்கம்மா என் தங்கமே. அன்னிங்கம்மா நீங்கள் எம்மா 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 எம்மா. கடிக்கவும் முடியல, பிடிக்கவும் முடியல. அடே அப்பா, என்னயா நீ இப்படி பண்ணுற? ஒடியா ஏ ஏ ஏ ஒடியா ஒடியா ஒடியா.
அண்ணா ஏன் நீ இப்படி பண்ணடி ஓடியா? ஏ என்னம்மா நீ ஜில்கி ஜில்கி புள்ளிங்க, நீ இப்படி இப்படி பண்ணுறீங்கம்மா நீங்கள். ஏன் வயிறா நீங்கள்? எம்மா எம்மா, அப்படியே பிடிக்க கூடாது சாமி, இப்படி பிடிக்க கூடாதுன்னு. என் தங்க பிள்ளைங்களா நீங்கள், என் வயிறு பிள்ளைங்களா நீங்கள். அஞ்சிலுக்கி ஜிலுக்கி பிள்ளைங்கன்னே பிரிக்க கூடாதம்மா நீங்கோ. ஜிகி ஜிகி பிள்ளைங்கன்னாமா இது, ஜிகி ஜிகி புடிங்கன்னாமா இது. சோம்பேடி சிட்டு, ஏ சோம்பேடி சிட்டு, சோம்பேடி சரியான சோம்பேறி சோம்பேறி. அப்படியே நமக்கு வந்து உட்காந்த இடத்துல வேலை வரணும். ரேஸ்கல் ரேஸ்கல் போ. அட்டேப்பா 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 யோமா அட்டேப்பா. தடால் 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 புடால் அப்படிதான் உள்றது. ஏ பட்கே ஏ பட்கோ ஏ பட்கோ என்ன காச்சு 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 காச்சு. சோம்பேறி நீங்கள், சோம்பேறியா நீங்க? ஜில்கி ஜில்கி சோம்பேறி இவங்க. ம் இப்போ இந்த அம்மா வராங்க. ஐயோம்மா சேட்டே, அவ தானே விளையாடுறா சாமி, நீ வானா சாமி. உங்க நீ என்ன புள்ளியம்மா நீ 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 இப்படி இப்படி பண்ணுறது அம்மா, நீ இப்படி இப்படி பண்ணுறது அம்மா, நீ விட்டுடி அம்மா. எப்போ எப்போ சின்ன சிக்காம்.